அண்டமெங்கும் தேவதைகளும் தெய்வீக சக்திகளும் ஒற்றுமையாக நடனமாடும் பரப்பில் ஒரு தூய்மையான அழியாத காதல் இருந்தது. அது இறைவன் சிவனும் தேவி சதியும் கொண்ட காதல். மகாராஜர் தக்ஷனின் மகளாக பிறந்த சதி ஒரு தெய்வீக காரணத்திற்காக இம்மண்ணில் தோன்றினாள். சிறு வயதிலிருந்தே அவள் பரம யோகியாக கைலாய மலையில் தவமிருந்த இறைவன் சிவனிடம் மாறாத பாசம் கொண்டிருந்தாள். ஆனால் அவளது தந்தையான தக்ஷன் சிவனை ஒரு அடங்கா பக்தராகவும் முறையற்ற அடிப்படை ஆதியோகியாகவும் நினைத்து அவனை வெறுத்தான். ஆனால் சதியின் இதயம் எப்போதும் சிவனையே நினைத்தது. அவள் அரண்மனை வாழ்க்கையை துறந்து கடுமையான தவம் மேற்கொண்டு இறைவன் சிவனின் மனதை அடைய நினைத்தாள். இறைவன் அவளது பக்தியால் மகிழ்ந்து அவளை தனது துணையாக ஏற்றுக்கொண்டார். அவர்களின் திருமணம் முழு தேவர்களாலும் கொண்டாடப்பட்டது. அவர்களது திருமணத்திற்கு பிறகும் தக்ஷன் சிவனை வெறுக்கத் தொடர்ந்தான். ஒரு நாள் அவன் ஒரு பெரிய யாகம் நடத்த முடிவு செய்தான். அனைத்து தேவர்களையும் அழைத்தான். ஆனால் இறைவன் சிவனை மட்டும் அழைக்கவில்லை. சதி இதை கேட்டு மனமுடைந்தாள். இறைவன் சிவன் தடுத்தும் தனது தந்தையின் மனதை மாற்றிவிடலாம் என்று நம்பி யாகத்திற்கு சென்றாள். ஆனால் அங்கே சென்றவுடன் தக்ஷன் அவளை அவமதித்தான். மேலும் சிவனை இழிவாக பேசி அவனை தெய்வத்துவத்திற்கு தகுதியற்றவர் என்று கூறினான். இதை பொறுக்க முடியாத சதி, என் கணவரை அவமதித்த என் தந்தையால் கிடைத்த இந்த உடல் எனக்கு தேவையில்லை என்று கூறினாள். அவள் தன்னுடைய அக்னி சக்தியால் உடலை எரித்து கொண்டாள். சதியின் மரண செய்தி இறைவன் சிவனுக்கு கிடைத்தபோது அவர் கடும் துக்கத்தில் ஆழ்ந்தார். ஆனால் அந்த துக்கம் வேகமாக கோபமாக மாறியது. அவரது ஜடையிலிருந்து ஒரு தீவிர வீரனை உருவாக்கினார். அவனின் பெயர் வீரபத்திரர். சிவபெருமான் தனது படைகளைக் கொண்டு தக்ஷனின் யாகம் அழிக்க அனுப்பினார். தன் போர் வீரர்களுடன் சிவபெருமான் வந்து தாண்டவம் ஆடினார். அந்த நடனம் பிரபஞ்சமே குலுங்க சகல உலகங்களும் அதிர்ந்தன. தக்ஷனை அடியோடு அழித்து பின்னர் தேவர்களின் வேண்டுகோளால் அவனுக்கு ஆட்டுக்கிடாயின் தலை அமைத்தார். சதியை இழந்து மனமுடைந்த சிவன் அவளது உடலை தூக்கிக் கொண்டு பிரபஞ்சம் முழுவதும் சுற்றினார். பிரபஞ்ச சமநிலையை மீட்டெடுக்க விஷ்ணு தேவன் தனது சுதர்சன சக்கரத்தை உபயோகித்து சதியின் உடலை 51 துண்டுகளாக வெட்டி வீசினார். அவை விழுந்த இடங்கள் சக்தி பீடங்களாக உருவாகின. இறைவன் சிவன் தனிமையில் தவச்சமாதியில் மூழ்கினார். ஆனால் சதி ஹிமாலய மன்னன் ஹிமவனின் மகளாக பார்வதியாக மறுபிறவி எடுத்து மீண்டும் சிவனை அடைய தவமிருந்து வென்றாள். இறைவன் சிவன் மற்றும் சதியின் காதல் கதை வெறும் காதலுக்கு அடையாளமல்ல. இது நம்பிக்கை, பக்தி, தியாகம் மற்றும் பிரம்மாண்டமான தெய்வீக காதலின் கதை. இது உண்மையான காதல் என்றும் அழியாது என்பதையும் தெய்வீக நேசம் எப்போதும் உயிர்த்தெழும் என்பதையும் உணர்த்துகிறது. இன்று வரை அவர்கள் காதல் அழியாத கதையாக மக்களிடையே பரவியுள்ளது. உண்மை நேசம் பிரிந்தாலும் அது மீண்டும் இணையும் என்பதற்கான மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இது. உங்களுக்கு சிவனை பிடிக்கும்னா சிவாய நமக என்று கமெண்ட் பண்ணுங்கள்.